வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ரொம்ப நாளா எனக்கு கடன் இருக்குங்க, என்னோட தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லைங்க, என்னுடைய சொத்தோ அல்லது என்னுடைய விலை உயர்ந்த பொருளையோ நான் வச்சு ஒருத்தருக்கு பணம் கொடுத்தேன், அல்லது அந்த பொருளையே கொடுத்தேன், சொத்து பத்திரத்தையே கொடுத்தேன், இன்னைக்கு என்னை ஏமாத்திட்டாங்க, அல்லது நான் ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்தேன், அவங்க இதுல முதலீடு சொல்றேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அல்லது பணம் வந்து பிரைவேட் ஃபினான்ஸ்ல போடுறோம், நான் வந்து பணத்தை இதுல போட்டு பெருக்கி தரேன், எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு எங்க அக்கம் பக்கத்துலயோ ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ சொன்னாங்கன்னு நம்பி கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு அங்கீகரிக்கப்படாத நிறுவனத்துல போட்டு என் பணம் மாட்டிக்கிச்சு. ஃபாரெக்ஸ்னாங்க, கிரிப்டோ கரன்சினாங்க, ஷேர் மார்க்கெட்டுனாங்க, எம்எல்எம்னாங்க. ஆனா இன்னைக்கு என் பணம் சிக்கிருச்சு, நான் குடும்பத்துக்கு தெரியாமலாம் பணம் போட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஏமாற்றத்தில் சிக்கியவர்களுக்கும், பண மோசடியில் பணத்தை இழந்தவர்களுக்கும், சொத்தையோ விலை உயர்ந்த பொருளையோ இழந்தவர்களுக்கு நம்பி நீங்க ஒருத்தருக்கு செய்த உதவியை நயவஞ்சகமாக பயன்படுத்தியவர்கள் இன்னைக்கு நல்லா அனுபவிச்சிட்டு இருக்கவங்க எல்லோரிடமும் இருந்து உங்களுக்கான நிவாரணம் கிடைப்பதற்கும் உங்களோட கடன் தீர்வதற்கும், நீங்க கடன் கட்ட முடியாம இருக்கீங்க, உங்களோட தொழில் வியாபாரத்துல பணம் வரல, கடன் கட்டுறதுக்கு உங்களுக்கு வழி தெரியல, ஆனா தினம்தோறும் கடனுக்கு பதில் சொல்லி சொல்லி பெரிய வேதனையில இருக்கும், சொல்லவே முடியாத முடிவெல்லாம் எடுக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களோட வேதனையும் உங்களோட துன்பமும் உங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடவுள் செவிசாய்த்து கேட்டுவிட்டார். உங்கள் தான தர்மங்களையும் உங்களோட புண்ணியங்களையும் ஆக்டிவேட் செய்வதற்கு நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகமான இரண்டு கிரகங்களால் உங்களுக்கு ஒரு அதி உன்னத யோகம் ஏற்பட போகுது. இந்த யோகம் தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த கடனையும் பண சிக்கலையும் சொத்து சிக்கலையும் விலை உயர்ந்த பொருட்களை இழந்திருந்தாலும் உங்கள் பதவியை நீங்கள் இழந்திருந்தாலும் அதை மீட்டெடுக்கலாம். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்து, பணம், பொருள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கு இந்த இரண்டு கிரகங்கள் நிகழ்த்தும் இந்த அதி உன்னதமான யோகம் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை தரும், உங்களை அமைதியாக வாழ வைக்கும், குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் உங்களுக்கு மீட்டு தரும் அந்த அதி உன்னதமான கிரக சேர்க்கையில் பங்கு பெறும் கிரகம் அப்படின்னா அது ரெண்டு கிரகம், ஒண்ணு குரு பகவான், இன்னொன்னு சுக்கிரன். இந்த அதி உன்னதமான யோகம் எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான யோகம் வரப்போகுது. இந்த அதி உன்னதமான யோகம் 24 வருடத்திற்கு பிறகு வந்தாலும் உங்களுக்கு எண்ணற்ற வாய்ப்புகளை தரும், உங்கள் தடைகளை நீக்கும், உங்களோட தாமதத்தை விலக்கும். பணம் வரல, கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியல, அல்லது கடனை கட்ட முடியல, நான் சொத்தை இழந்துட்டேன், அல்லது எனக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்கல, எதுவாக இருந்தாலும் இந்த யோகம் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும், தடைகளை நீக்கும், தாமதத்தை விலக்கும். அப்படிப்பட்ட இந்த யோகத்தை மேலும் ஆக்டிவேட் செய்ய நீங்க அஷ்ட ஐஸ்வர்யமும் 16 செல்வத்தையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமியை நீங்க அவ்வப்போது வழிபாடு செய்யணும். பொதுவாக தென்னிந்தியாவுல லட்சுமி ஆலயங்கள் மிக குறைவு. அப்ப நீங்க போய் வழிபாடு செய்யணும்னா கூட ஒரு சில ஆலயங்கள் தான் இருக்கு. நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் மகாலட்சுமியை இப்பவே மனதார நினைச்சிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் இப்ப உடனடியா லட்சுமியிடம் நீங்க எந்த கோரிக்கையை வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பதிவிடுங்கள். நாங்க உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்கள் கோரிக்கையையும் கருவறையிலேயே வந்து அர்ச்சனை செய்து அந்த வீடியோவை நேரடி ஒளிபரப்பாகவும் இந்த சேனல்லையே செய்வோம், அல்லது பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்படும். அப்ப அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா என்ன செய்யணும்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்தாதான் நம்ம வீடியோ போடும் பொழுது அந்த நோட்டிபிகேஷன் வரும். நீங்க உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் இடம்பெறுவதை பார்த்து அப்ப நீங்களும் நேரடியாகவே உங்கள் கோரிக்கையை லட்சுமியிடம் வைக்க முடியும். நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம், இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவதில் முதன்மையாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் எப்பவுமே ஒரு குரு பெயர்ச்சியோ குருவின் மூமெண்ட்டோ நம்ம ரொம்ப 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 கியூரியாசிட்டியோட எதிர்பார்ப்போம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி நன்மை, அப்படியெல்லாம் நம்ம சொல்லக்கூடியது குரு பகவானி தான். காரணம் என்னன்னா குரு தான் பெரிய அளவிலான பணத்தை, பண குவியலை, வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியவர். தங்கத்தை, மஞ்சளை இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர். நல்ல மனிதர்களின் அறிமுகத்தை, விஐபிகளின் அறிமுகத்தை, நல்ல குண நலன்களை, ஒருவரை வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணப்படுத்துவதில், அவர்களை பயணிக்க வைப்பதில் குருவின் சப்போர்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவர் ஜாதகத்துல குரு வலிமையாக இருந்துட்டா அவர் 60% வெற்றியை குருவின் துணையோடு வென்று விடலாம். அப்படிப்பட்ட விசேஷ கிரகமான குரு பகவான் உச்சம் பெற்றிருந்தால் அவர் 200% வலிமையோடு இருப்பார். அதுவும் கடக ராசியில் உச்சம் பெறும் கிரகம் தன் நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே இப்பொழுது அமர்ந்து உச்சம் பெறுகிறார். இது 200% மேலான நல்ல பலன்களை ஒவ்வொருத்தருக்குமே தரும். அதுவும் குருதான் தனகாரகன் 12 ராசிக்கும். அப்ப பண வரவை குறிக்கணும், பண வரவை அதிகரிக்கணும், பண வரவில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னாலே குருவை வழிபாடு செய்யணும். அப்ப குருவுக்கு உகந்த நாள், குரு உகந்த இடத்தில் இருக்கும் பொழுது, குரு வலிமையாக இருக்கும் பொழுது பணம் சார்ந்த, சொத்து சார்ந்த நம்ம பிரச்சனைகளை இறைவனிடம் முறையிடலாம். அப்ப கண்டிப்பாக இந்த யோகம் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரப்போகுது. அடுத்தது சுக்கிரன்னு சொன்னோம். சுக்கிரன் தான் நவ கிரகங்களில் குறைவான பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். நவ கிரகங்கள் 9 இருந்தாலும் பணம் அப்படின்னாலே குரு சுக்கிரன் 2 தான் பணத்தை இண்டிகேட் பண்ணக்கூடியது. அப்ப சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவர் 100% வலிமையோடு இருப்பார். ஏன்னா சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடு. அப்ப இப்பொழுது துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். உறுதியான மாற்றத்தை, உறுதியான பண வரவில் இருந்த சிக்கலை நீக்கும். சுக்கிரன் தான் ஒருவரோட இல்வாழ்க்கையை சுபமாக வைத்து தரும். ஒருவருக்கு இல்வாழ்க்கை அமைவதற்கே சுக்கிரனின் ஆதரவு 12 ராசிக்குமே வேணும். அப்ப அப்படிப்பட்ட சுக்கிரன் 100% வலிமையோடும் குரு 200% வலிமையோடும் இருக்கும் பொழுது உங்களுக்கு 300% யோக பலன்கள் கிடைக்கும். அப்ப இந்த குரு உச்சமாக தன் நட்சத்திரத்திலும் சுக்கிரன் ஆட்சியாக தன் வீட்டிலும் இருந்தால் இதற்கு பெயர் லக்ஷ்மி குபேர யோகம். நம்ம பொதுவாக இல்லங்களில் நம்ம செல்வ வளம் பெருகுவதற்கு அல்லது லக்ஷ்மியின் ஆலயத்தில் செல்வ வளம் பெருகுவதற்கு நாம் செய்யும் வழிபாடு, பிரார்த்தனை வேலை செய்யும். பொதுவா வீடுகளில் நம்ம என்ன செய்வோம்? செல்வ வளம் வேணும்னா லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். ஆலயங்கள்ல லக்ஷ்மி குபேர ஹோமம் செய்வோம். அப்படி இந்த லக்ஷ்மி குபேர யோகம் வரும் நாள்லேயே அந்த லக்ஷ்மி குபேர ஹோமம் செய்யும் பொழுது உங்களுக்கான வெற்றியும் உங்களுக்கான தடைகளும் நீக்கப்படும். நீங்க எந்த விதமான பண வரவில் சிக்கலை சந்தித்தாலும், நீங்க நம்பி கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஆசைப்பட்டு முதலீடு செஞ்சிருந்தாலும் சரி, உங்களை ஏமாத்தி புடுங்கிட்டு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்கள் சார்பாக கடவுள் நியாயம் கேட்பார். இந்த நாளில் நடைபெறும் ஹோமம் லக்ஷ்மியின் ஆலயத்துலதான் நடைபெறும். ஏன்னா லக்ஷ்மி குபேர ஹோமம் லக்ஷ்மியின் ஆலயத்துல நடைபெறுவதுதான் விசேஷம். உங்க ஊர்ல ஒரு லக்ஷ்மி ஆலயம் இருக்குன்னா நீங்க அந்த ஆலயத்துல இந்த லக்ஷ்மி குபேர ஹோமத்துல கலந்து கொள்ளலாம். அல்லது உங்க வீட்டிலேயே உங்களுக்கு பொருளாதார வசதி இருக்கா, இந்த லக்ஷ்மி குபேர யோகத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு இந்த லக்ஷ்மி குபேர ஹோமத்தை நீங்க செய்யலாம். இல்லைங்க நான் ஆலயத்திலேயே தான் செய்யணும், அதுதான் இன்னும் பலன் தரும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக இந்த லக்ஷ்மி குபேர ஹோமத்துல நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமியும் புதன்கிழமையும் சேர்ந்து வர நாள்ல தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துல குரு உச்சமும் துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சியும் பெற்று இரண்டு கிரகங்களும் ஒரு மைய புள்ளியில அன்னைக்கு இணையும். அப்ப அந்த ஒரே புள்ளியில இணையிற அந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய வழிபாடு, அதுலயும் லக்ஷ்மி தான் அஷ்ட ஐஸ்வர்யத்துக்கும் 16 செல்வத்துக்கும் அதிபதி. லக்ஷ்மியோட அக்கௌண்டன்ட் தான் குபேரன். அப்ப கண்டிப்பாக லக்ஷ்மியாலும் கொடுக்கக்கூடிய குபேரனாலும் நிகழக்கூடிய இந்த யோகம் உறுதியான பண வரவிலிருந்து சிக்கலை நீக்கும். கடன் கட்டலைங்க, எனக்கு பணம் வராததுனால கடனை எப்படி கட்டுறதுன்னு தெரியல, அல்லது எனக்கு இருக்கிற கடனை விட எங்கிட்ட இருக்கிற சொத்தோட மதிப்பு கம்மியா இருக்குன்னா அதை வச்சு எப்படி நீங்க பணத்தை வர வச்சு அல்லது உங்கள் வருமானத்தை பெருக்கி எப்படி நீங்க கடனை கட்டி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழணுங்கிற வழியை கடவுள் காமிப்பார். அப்ப இந்த ஹோமம் எங்க ஊர்ல நடக்கலைங்க, அல்லது எங்க ஊர்ல லக்ஷ்மி ஆலயம் இல்லை. ஏன்னா தென்னிந்தியாவுல மகாலட்சுமி ஆலயம் ரொம்ப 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 குறைவா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவுல எல்லாருக்கும் செல்வம் வேணும், எல்லாருக்கும் நமக்கு பணம் வேணும். ஆனா லக்ஷ்மி வழிபாடு நம்ம கிட்ட கம்மியா இருக்கு. காரணம், நம்ம கிட்ட லக்ஷ்மி ஆலயம் குறைவு.
ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும், லக்ஷ்மி வழிபாடு தான் அஷ்ட ஐஸ்வர்யத்துக்கும் 16 செல்வத்துக்கும் அதிபதி. அப்படிப்பட்ட லக்ஷ்மி ஆலயம் தூரமா ரொம்ப தூரத்துல இருக்குனாலும் இந்த நாள்ல நீங்க கண்டிப்பாக போய் அந்த ஆலயத்துல நீங்க லக்ஷ்மி குபேர ஹோமத்துல கட்டாயம் கலந்துங்க. அந்த நாள் நவம்பர் 5 பௌர்ணமி நாளே லக்ஷ்மிக்கு விசேஷம். நீங்க லக்ஷ்மி வழிபாடு செய்யணும், வீட்டுல ஒரு லக்ஷ்மி பூஜை பண்ணணும், அல்லது லக்ஷ்மி கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கணும், ஒரு பரிகாரம் செய்யணும், ஒரு வேண்டுதல் வைக்கணும், எதுவா இருந்தாலும் நீங்க மாதந்தோறும் பௌர்ணமியில வழிபாடு செய்யுங்க. அதுலயும் நிறைய பேர் வந்து லக்ஷ்மிக்கு நாங்க எந்த மாதிரி தீபம் போடணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க உங்க ஊர்ல இருக்கிற லக்ஷ்மி ஆலயத்துல போய் நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமியில மதியானம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள நீங்க தேங்காய் உடைச்சு தீபம் போடுங்க. உங்களுக்கு பணம் வரணுங்க, சொத்து வரணும், நான் சிக்க வச்ச பணம் வரணும்னா 8 தேங்காய் உடைச்சு 16 மூடியில நீங்க நெய் விட்டு அந்த மூடிக்கு கீழே பச்சரிசி வச்சு அதுல தீபம் போடுங்க. நீங்க கடன் கொடுக்கணுங்க, எனக்கு கடன் கட்டுறதுக்கு வழி கிடைக்கல, அல்லது கடன் கட்ட முடியாம தத்தளிக்கிறேன், எனக்கு சம்பளம் கம்மியா இருக்கு, தொழில் வியாபாரத்துல பணம் முடங்கி கிடக்கு, அல்லது என் இடம் விற்காம கிடக்குன்னா நீங்க 6 தேங்காய் உடைச்சு அந்த 12 மூடியில நெய் விட்டு அந்த மூடி சாயாம கீழே பச்சரிசியை பரப்பி அதன் மீது நீங்க அந்த மூடியை வச்சு தேங்காய் தீபம் போடுங்க. உங்களுக்கான கடன் நிவர்த்தி ஆகும். நீங்க கடன் கட்டுறதுக்கான வழி கிடைக்கும். இதை வந்து நீங்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு தன ஆகர்ஷண, ஜன ஆகர்ஷண, சகல காரிய சித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 எந்திரமும் உங்களுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டு ஒரே எந்திரமாக வழங்கப்படும். இந்த தன ஆகர்ஷண எந்திரம்னா என்ன? தனம் அப்படின்னாலே செல்வ வளம், பணம், பண வரவு. ஆகர்ஷணம்னா கவருதல். அப்ப பண வரவை கவருது. நீங்க பணம் சிக்க வச்சாலும் சரி, உங்களால பணம் கொடுக்க முடியலனாலும் அதற்கான சக்தியை இந்த தன ஆகர்ஷண எந்திரம் தரும். அடுத்தது சொன்னது ஜன ஆகர்ஷணம். ஆகர்ஷணம்னா ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம் கவருதல். ஜன ஆகர்ஷணம்னா மக்களை கவருதல். இது தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இல்ல நீங்க போய் ஒரு திட்ட பணம் கொடுத்துட்டீங்க, தரமாட்டுறாங்க, ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, இன்னைக்கு நாளைக்குன்னு ஏமாத்திட்டு இருக்காங்க, இழுத்தடிக்கிறாங்கன்னா இந்த எந்திரம் எடுத்துட்டு போய் நீங்க கேட்கும் பொழுது என்ன ஆகும், அவர்கள் உங்களுக்கு இணக்கமான பதில் சொல்லுவாங்க. முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொன்னவங்க கூட கண்டிப்பாக இந்த எந்திரத்தினால் அவன் வந்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்கும். அடுத்தது மூணாவது எந்திரம் என்ன? சகல காரிய சித்தி. பேரே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். சகலம்னா அனைத்தும், காரியம்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள், எண்ணங்கள், முயற்சிகள், திட்டங்கள், ஆசைகள், இது எல்லாமே. சித்தினா நிறைவேறுதல். அப்ப எல்லா விதமான எண்ணங்கள், ஆசைகள், திட்டங்கள், செயல்கள் நிறைவேறும்னு அர்த்தம். அப்ப நீங்க எந்த ஒரு வேலைக்கு போனாலும், தொழிலுக்கு போனாலும், ஒரு ஆர்டர் எடுக்க போனா, பேச போனா, வரன் பார்க்க போனா, எந்த விஷயத்துக்கு போனாலும் இந்த எந்திரத்தை நம்ம கையில வைத்திருக்கலாம். அல்லது வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல, உங்கள் அலுவலகத்துல வைக்கலாம். இது பெரிய அளவிலான ஒரு வளர்ச்சியை தரும். அப்ப இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு இந்த எந்திரமும் இலவசமாக வழங்கப்படும். அப்ப இந்த எந்திரத்துக்கான கட்டணத்தை நீங்க கட்டி முன்பதிவு பண்ணிடுங்க. இந்த ஹோமம் எங்க நடைபெறுது, எங்க ஊர்ல நடக்கலையே அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை காலையில நடக்குது.
நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடலாம். இந்த ஆலயம் பெயர்ல இருக்கிற மாதிரியே அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் இருக்கக்கூடிய உலகின் ஒரே ஆலயம். இந்த ஆலயம் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம், பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்துல அன்னைக்கு நடைபெறும் இந்த ஹோமத்தில் நானும் வந்து கலந்து கொள்கிறேன். நம்ம எல்லோருமே அன்றைய தினம் நம்ம ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்குன்னு சொன்னோம். சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து நீங்க சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், நீங்க விழுப்புரம், பாண்டிச்சேரி, விருதாச்சலம், கடலூர், சிதம்பரம், நெய்வேலி பண்ற பகுதியிலிருந்து வரீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி 25வது கிலோமீட்டர்ல சேலம் வழியில தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. ஒருவேளை மதுரை, திருச்சி இந்த வழியிலிருந்து வரவங்க பெரம்பலூர்ல இருந்து ஒரு 40 நிமிட பயண தூரத்துல தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிட்டீங்கனாலே கூகுள் மேப் லொக்கேஷன் எப்படி வரணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆலயத்திலிருந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இன்னொன்னு, எவ்வளவு பேர் வரீங்கன்னு தெரிஞ்சாதான் அந்த எந்திரத்தை தயார்படுத்தி பிரத்யேகமாக உங்களுக்கு வைக்க முடியுங்கிறதுனால நீங்க முன்பதிவு கட்டாயம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்க ஹோமத்தை சுத்தி உட்கார வைக்க முடியாதுங்கிற போது ஒரு அளவுக்கு தான் அவங்க வந்து பதிவு எடுப்பாங்க. அதனால நீங்க இப்பவே பதிவு பண்ணிடுங்க. இது மாதிரி ஒரு அருமையான யோகம் முன்னாடி வரும்பொழுதே நான் சொல்லியிருக்கேன். நீங்க அந்த மாதிரி கலந்துக்கிட்ட நிறைய பேருக்கு கடன் நிவர்த்தி ஆச்சு, நிறைய பேர் சொத்தை மீட்டுட்டீங்க. நேற்று கூட சொன்னீங்க, இந்த மாதிரி 3 கோடி ரூபா வராம இருந்து நான் அந்த ஹோமத்துல வந்து கலந்துக்கிட்டேன், எனக்கு நடந்துச்சுன்னு. ஸோ அது மாதிரி கண்டிப்பா உங்களோட பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நடக்கும். அற்புதமான யோகனால நம்ம செய்யற வழிபாடும் பிரார்த்தனையும் நம்ம கடனை உறுதியா நீக்குங்கிற நம்பிக்கையோட கலந்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வந்து கலந்துங்க. ஏன்னா உங்களோட கடனை நீக்கிறதுக்கு, உங்களோட வேதனையை, உங்கள் சிக்கலை நீக்கிறதுக்கு நீங்க தான் வந்து முயற்சி எடுத்து வரணும். கடவுள் எண்ணாயிரம் ஜீவராசிக்கு படி அளக்கிறவர், அவர் எல்லாத்துக்கும் செய்யறவர். நம்ம வந்து நேர்ல வர முடியலன்னு நம்ம இருந்த இடத்துல இருந்துட்டு நடக்குமா? நடக்காது. வரவே முடியல, வெளிநாட்டுல இருக்கோம், வெளி மாநிலத்துல இருக்கோம் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்க வந்து உங்களோட பெயர் ராசிலாம் அனுப்பிச்சு கூட நீங்க ஆன்லைன்ல இந்த ஹோமத்துல கலந்துக்கலாம். பூஜை பண்ண அந்த எந்திரம் பிரசாதம் எல்லாம் உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி வைப்பாங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வரணும். என்னால முயற்சியே பண்றோம், எப்படியும் வர முடியாதவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். ஏன்னா என் நோய்க்கு நான் தான் போய் தீர்வு காணணும், நான் தான் மருத்துவர் ஆலோசிச்சாதான் அது சரியான தீர்வாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதனால என்னோட தனிப்பட்ட ரெக்கமெண்டேஷன், கட்டாயமாக ஒரே ஒரு நாள் ஒரு ஹாஃப் டே ஒதுக்கி நம்ம இந்த ஹோமத்துல வந்து கலந்துக்கிட்டு போனா நம்ம வாழ்க்கை மாறும்னா அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது? நம்ம எத்தனையோ நம்ம செஞ்சிருக்கோம். நிம்மதி இல்லாம 10 நாள் வாழ்றதை விட ஒரு நாள் லீவ் போட்டோ அல்லது வேலையை ஒதுக்கி வச்சுட்டு வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளும் பொழுது நமக்கான கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கும். நீண்ட காலம் பணம் வரலைங்க, நிறைய பேர் ஃபேமிலியில சொல்லாம கூட பணம் கொடுத்துருப்பீங்க, சொல்லாம கூட பண சிக்கல் இருப்பீங்க. அதெல்லாம் நீங்க சரியாகும் போது நீங்க பயன்படுத்திங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேமிலியில இதனால நான் சொன்னேன் நீ கேட்டியா, நான் அப்பவே சொன்னேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதனாலேயே குடும்பத்துல சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத நிலைமை எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த யோக நாளை நீங்க சரியாக பயன்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமியில புதன்கிழமையில நம்ம எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.